எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கான டாபிக் ரொம்ப அருமையான டாபிக், கடவுள். கடவுள் யார், அவர் எங்கே இருக்காரு, இதெல்லாம் விட்டுட்டு கடவுள்ன்ற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்துப்போம். கடவுள் கடந்து உள் சென்று பார். ஏன் வெளியே பார்த்தா கடவுள் தெரிய மாட்டானா அப்படின்னு உங்களுடைய குரல் எனக்கு கேட்குது. வெளியே பார்த்தால் கடவுள் தெரிய மாட்டான். காரணம் என்னன்னா, நாம ஐம்புலன்கள் வழியாக வேலை செய்கிறோம். ஐம்புலன்கள் என்னன்னு உங்களுக்கே தெரியும். கண்ணு, காது, மூக்குன்னு இந்த வழியாக உடம்பின் வழியாக நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வெளியே பார்க்கும் பொழுது வெளியே தெரிகிற எல்லா விஷயங்களும் ஜடப்பொருளாக நமக்கு தெரியறதுனால, அதை அனுபவித்தலும் அதை பார்க்கும் தன்மையும் கொண்டிருக்கிறதுனால நாம் கடவுளை அதில் பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ கடவுளை எப்படி பார்க்கறதுன்னு பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த கடவுளை பார்க்கறதுக்கு, மன்னிக்கணும், பார்க்கறதுன்னு நான் சொல்லக்கூடாது, உணர்றதுக்கு உள்ளுக்குள்ளே போகிறது தாங்க ஒரே வழி. அதாவது இதில் பக்தி மார்க்கம் சொல்லியிருக்காங்க, விசிஷ்டாத்வைதம் சொல்லியிருக்காங்க, அத்வைதம் சொல்லியிருக்காங்க. ஆனால் விசிஷ்டாத்வைதத்திலையும் பக்தியிலையும் ரெண்டு ரெண்டு தன்மை இருக்குது. அத்வைதத்தில் மட்டும்தான் ஒரே தன்மை, அது உங்கள் உள்முகம் நோக்கிய பயணம். அதை தான் கடவுள்னு சூட்சமமாக நமக்கு கடவுள் கடவுள்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்லாம் இப்போதைக்கு நம்ம பேசிக்க வேண்டாம். கடவுள் என்பதற்கு இதுதான் ஒரே வழி, கடந்து உள் சென்று பார்ப்பது. இப்போ வெளியே பார்க்கிற எல்லாமே நம்ம கண்களுக்கு தெரியுது. ஆனா வெளியவும் கடவுள் இருக்கான், ஏன் நம்மளால பார்க்க முடியலன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு அறைக்குள்ள போறோம், அதாவது ஒரு ரூமுக்குள்ள போறோம். அந்த ரூமுக்குள்ள பலவித பொருட்கள் இருக்கு. ஃப்ரிட்ஜ் இருக்கு, சோஃபா இருக்கு, ஃபேன் இருக்கு, டிவி இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்ம கண்களுக்கு எது தெரியும்? அதுதானே தெரியும். ஆனால் அங்கே நம் கண்களுக்கு புலப்படாத ஒரு விஷயம் இருக்கு. புலப்படும், ஆனால் அதை நாம் பார்க்க மாட்டோம். அதுதாங்க இடம், ஸ்பேஸ். இந்த ஸ்பேஸ் இந்த பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருக்கு, விரிவடைஞ்சிருக்கு. அந்த ஸ்பேஸை தான் பிரபஞ்சம்னு சொல்றோம். இந்த பிரபஞ்சத்துக்குள்ள தான் எல்லாமே அடங்கியிருக்கு. நமக்குள்ளேயும் பிரபஞ்சம் இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்திற்குள் போ என்று சொல்வதற்காக தான் பெரியவர்கள் அந்த கோட்வேர்டை நமக்கு கொடுத்துருக்காங்க, கடவுள். இப்போ இந்த பிரபஞ்சத்து உள் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம போயிட்டோங்க. உள்வெளிக்குள்ள நம்ம அடங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நாம எப்படி அந்த கடவுளை உணர முடியும்? எல்லாத்துக்கும் உள்ள சக்தி அந்த வெளியில இருக்கிற அந்த பிரபஞ்சத்தையும் நம்ம உள் பிரபஞ்சத்தையும் எப்படி ஒன்னா சேர்க்கிறது? இங்கே தான் நமக்கு அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க. இதை நம்முடைய ஆறாவது அறிவு, அதாவது சிந்தனை சக்தி. சிந்தனை சக்தினா நீங்க நினைச்சு பார்க்கறது கிடையாது. சிந்தனை சக்தி என்பது அனுபவித்து பார்த்தல். அனுபவிப்பவன் என்று ஒருவன் நமக்குள்ள இருக்கிறான். அவன்தான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த அனுபவிப்பவன் மூலமாக தான் அந்த உள்ள இருக்கிற பிரபஞ்ச வெளியையும் நம்ம உணர முடியும். அந்த உணர்வு வந்தால்தான் நம்மால் அவனையும் உணர முடியும், அவன் யார் நான் யார் என்பதையும் உணர முடியும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கலாம், ஒரு பக்கம் வைக்கலாம். நல்லா கவனிங்க.
இந்த மனித உடலை எல்லாருமே பெருசா சொல்லுவாங்க. இதை ஒரு கோவில்னு சொல்லுவாங்க, இதுக்குள்ள தெய்வம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை சொல்றதுக்கான கோட்வேர்டில் தான் கோவிலையே உருவாக்கி வச்சிருக்காங்க. கோவில் என்பது உடம்பு. அந்த கர்ப்ப கிரகத்துக்குள் இருக்கும் அந்த மூலமானது நம்முடைய மூளைக்கும் நம்முடைய முதுகெலும்பின் கடைசி இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இந்த தொடர்பின் மூலமாக தான் நாம் அப்படியே வந்து நம்ம மூளைக்கு வந்து நாம் யார் என்பதை அனுபவித்துக் கொள்வதில் தான். ஸோ இந்த அனுபவம் நம் உடலில் உடல் இருந்தால் மட்டும்தான் நிகழும். அதனால தான் உடலை பொத்தி பொத்தி பாதுகாத்தாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ஜீவ சமாதி அடைவாங்க. இது நிறைய விஷயங்கள், நிறைய சித்தர்கள் தானாகவே தன்னுடைய மூளையின் வழியாக தன்னுடைய உயிரை வெளியேற்றுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே அவர்கள் சமாதி நிலைக்கு வந்த பிறகுதான். சமாதி நிலைன்னா நிறைய பேர் வந்து இறந்தவனை அவர் சமாதி ஆயிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது. சம ஆதி அப்படின்னு தாங்க அதுக்கு பேர். அதுதான் மருவி சமாதின்னு. இறந்தவங்களையும் சமாதி ஆயிட்டார் சமாதி ஆயிட்டார் சொல்கிறோம். ஆனால் அது கிடையாது. அவர்கள் மரணித்தவர்கள். ஆனால் சமாதி என்பது சமமாகுதல், ஆதிக்கு சமமாகுதல், நம்முடைய மூலத்துக்கு சமமாகுதல். இந்த மூலத்துக்கு சமமாகுவதை தான் நாம சமாதின்னு அழைக்கிறோம். சரி, இதை பற்றிய விரிவாக இந்த சமாதியை பற்றியெல்லாம் நம்ம பேசலாம் இன்னொரு வீடியோவில். ஆனால் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், கடவுள் என்பதற்கு அர்த்தம் கடந்து உள் சென்று பார். இன்றிலிருந்து நாம் உள் சென்று பார்ப்போம், உணர்வோம், அனுபவிப்போம். மகிழ்ச்சியாக ஆனந்தமாக நம் வாழ்க்கையை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.